தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 49, இறை திருவசனம் 8. தகுந்த வேளையில் நான் உமக்கு பதிலளித்தேன். விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். அப்பா உங்க நேசம் பெருசப்பா, அப்பா உங்க நேசம் பெருசப்பா, என்ன கையில் ஏந்தி தாங்குறீங்க நேசம் பெருசப்பா, உங்க பாசம் பெருசப்பா. அப்பா உங்க நேசம் பெருசப்பா. காணாமல் போன என்ன தேடி வந்தீங்க நேசம் பெருசப்பா, உங்க நேசம் பெருசப்பா. கண்டதுமே தோளில் என்ன தூக்கி கேட்டீங்க நேசம் பெருசப்பா, உங்க நேசம் பெருசப்பா. மந்தையில சேர்த்து என்ன பார்த்துக்கிட்டீங்க, மனசெல்லாம் சந்தோஷம் பூக்க வச்சீங்க நேசம் பெருசப்பா, உங்க நேசம் பெருசப்பா, நேசம் பெருசப்பா, உங்க நேசம் பெருசப்பா. அப்பா உங்க நேசம் பெருசப்பா, அப்பா உங்க நேசம் பெருசப்பா, என்ன கையில் ஏந்தி தாங்குறீங்க நேசம் பெருசப்பா, உங்க பாசம் பெருசப்பா. என்ன கையில் ஏந்தி தாங்குறீங்க நேசம் பெருசப்பா, உங்க பாசம் பெருசப்பா. அப்பா உங்க நேசம் பெருசப்பா, ஏசப்பா உங்க நேசம் பெருசப்பா. எம்மை நேசித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். காலையிலிருந்து இந்த நேரம் வரை எம்மோடு நடந்து வந்த தெய்வமே, உம்மை புகழுகின்றோம், போற்றுகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். உமது ஆசீர்வாதங்களை இரட்டிப்பாக கொடுத்து எம்மை வாழச் செய்கின்ற இறைவா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் வருகையிலும் செல்கையிலும் எம்மோடு நீர் இருந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் கால் கல்லில் மோதாதபடி உம் தூதர்களை வைத்து அரவணைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
அன்பு தகப்பனே இறைவா, எங்கள் வியாதியிலிருந்து விடுதலை தந்தீரே, உம்மை போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். எம் பாவங்களிலிருந்து எம்மை மீட்டெடுத்து மன்னித்தீரே, உம்மை வாழ்த்தி வணங்கி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. துன்பத்தில் ஆறுதலை கொடுத்தவரே, உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம் தகப்பனே. எம் பாவங்கள் பாரங்கள் என அனைத்தையுமாய் நீர் சுமந்து எமக்காக அனைத்தையும் ஏன் உயிரையும் கூட கொடுத்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் எம்மை நடத்திட்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவுக்கான பொழுதிலும் எம்மை வழி நடத்த இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சோதனை நேரத்தில் பலத்தை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் தேவைகள் யாவற்றையும் நீர் நிறைவு பெறச் செய்தீரே, நன்றி செலுத்துகின்றோம். எம் கண்ணீர்களை எல்லாம் துடைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் கவலைகள் அனைத்தையும் நீர் சுமந்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் வேதனைகளிலே நீர் பங்கு கொண்டீரே, உமக்கு நாங்கள் நன்றி நன்றி என்று நன்றி பாய் செய்கின்றோம். தனிமையிலே வாடி தவித்த போது தாயாய் வந்து அரவணைத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நெஞ்சோடு நெஞ்சாக எம் மன புண்களை எம் உடல் புண்களை ஆற்றினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வலுவற்ற நிலையிலே பலத்தை கொடுத்தீரே ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இரக்கத்தால் எம்மை மூடினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பரிவால் எம்மை நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம் கரங்களை பற்றி நான் நடக்க நீர் ஆசிரை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே, உம்மை போல் நான் மாற எமக்கு ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுத்து வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, உமது காயங்களில் உமது செந்நீர் வடிந்த அந்த இரத்தத்தினால் எம்மை மீட்டெடுத்து வருபவரே, எம் பாவங்கள் பலவீனங்கள் குற்றம் குறைகளிலிருந்து எம்மை நீர் மீட்டெடுத்து வந்தீரே தகப்பனே, உமக்கு நன்றி. எம்மை கண்டீரே, எல் ரோயா இருந்து எம்மை கண்டு கொண்டிருக்கிற தெய்வமே, உம்மை வாழ்த்தி வணங்கி போற்றி புகழ்ந்து ஆராதித்து பரிசுத்தர் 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 என்று இந்த இரவு கன பொழுதிலே உம்மை துதிக்கிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எம்மை காண்பவரே, காப்பவரே, ரட்சிப்பவரே, உன்னதரே, உயர்ந்தவரே, உமக்கு நன்றி. யெகோவா ஷமாவா இருந்து எங்கள் வாழ்வில் எங்கள் குடும்பத்தில் நிலையான நிரந்தரமான அமைதியையும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து கொண்டு இருப்பவரே, உமக்கு நன்றி. யெகோவா ருஃபாவா இருந்து எங்கள் உடல் நோய்கள், மனநோய்கள், உள்ள நோய்கள் என அனைத்து நோய்களிலும் இருந்து எம் ஆன்ம நோய்களிலும் இருந்து விடுதலையை கொடுத்து நல் மருத்துவராய் இருந்து வருகிறீரே தகப்பனே. அதிசயங்களையும் அற்புதங்களையும் இதோ எங்கள் கண்முன்னே நிகழ்த்தி வருகிறீரே ராஜா, உமக்கு நன்றி. நானே உனக்கு நலம் அளிப்பேன் என்ற வார்த்தையினாலுமே தேற்றி கொண்டு வருகிறீரே. உலகத்தில் எத்தனையோ விதமான விபத்துக்கள், எத்தனையோ விதமான காயங்களினால் தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையினால் வாடி வதங்கி கொண்டிருக்கிற மருத்துவமனைகளிலே அனுமதித்து கொண்டிருக்கிற பல்வேறு பிள்ளைகளுக்கும் சுகத்தை கொடுத்து நான் மருத்துவராய் இருந்து கொண்டிருக்கிறீரே ராஜா, உமக்கு நன்றி, நன்றி தகப்பனே. இந்த இரவு கன பொழுதிலும் உம்மை துதிக்க ஒரே குடும்பமாக நாங்கள் இணைந்து உம்மை போற்றி புகழ நன்றி செலுத்த பரிசுத்தராகிய உம்மை போல எங்கள் வாழ்வும் பரிசுத்தமாக்க இறை வார்த்தையை படிக்க வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ராஜா. இந்த இரவு கனப்பொழுதை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இரவில் நீர் எங்களுக்கு உறுதுணையாக இருப்பீர், தூதர்களை வைத்து பாதுகாப்பீர் என்று திருவசனத்திலே நீர் வாக்குறுதியாக நீர் மொழிந்திருக்கின்றீரே. அந்த உயிருள்ள இறை வார்த்தையை நாங்கள் நம்பி உமது பாதத்திலே ஒன்று கூடி வந்திருக்கின்றோம். எங்களை தொடும், எங்கள் உள்ளங்களை தொடும், எங்கள் இல்லங்களை தொடும், நாங்கள் வாழ்கின்ற எங்கள் சமூகத்தை தொடும், ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும் ஆண்டவரே. உமது ஆணி பாய்ந்த அந்த கரத்தின் கீழ் எங்களை அர்ப்பணிக்கின்றோம். நாங்கள் அனைவரும் வெறும் களிமண், எதற்கும் உதவாதவர்கள். எங்களை எடுத்து பயன்படுத்தி உமது சித்தத்தின் போல் எங்களை காத்தருள வேண்டுமாய் எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.